ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Cable sankar. நான் இன்றைக்கி உங்களோட பேச போகிற விஷயம் என்னென்னா, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், சினிமா விமர்சனம் கிடையாது. இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் என்னென்னா, சமீப காலமாக பல திரைப்பட தே திரையரங்குகளை வந்து பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து நல்ல அப்போது வந்து பெரிய ரெக்கக்னைஸ் பண்ணாத படம். இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா நம் த்ரீ படம் வந்து நிறைய தியேட்டர்களில் நிறைய ஆடியன்ஸ் வந்து தியேட்டரில் வந்து படம் பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா தியேட்டர்லேயும் வந்து பெரிய படங்கள், புது படங்கள், சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகி இந்த நேரத்தில் கூட ஏதாவது ஒரு தியேட்டரில் ஒரு ஷோவோ ரெண்டு ஷோவோ வந்து பழைய படங்களை போடுறதுன்றது ஒரு கலாச்சாரம் ஆகிட்டு வருது. முக்கியமான காரணம், இந்த படம்லாம் வந்து ஓடிடியில் கிடைக்குது, தியேட்டரில் கிடைக்குது, இது டிவியில் கிடைக்குது, இந்த மாதிரி எல்லா டெக்னாலஜிலையும் கிடைத்தாலும் கூட திரையரங்கு அனுபவம்ன்றது வந்து எப்போவுமே வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். அந்த அனுபவத்தை வந்து எப்போவுமே வந்து குறையாக சொல்லவே முடியாது. ஏன்னா படம் மொத்தமாக ஒரு ப நூறு பேரோட இருட்டறையில் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட் கொண்டு கொடுக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து இந்த படம் படம் பார்க்கும்போது சுமார் படங்கள் கூட வந்து நம்ம தியேட்ரிக்கல் மூமெண்ட் அப்படின்ற போது சில விஷயம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தியேட்ரிக்கல் மூமெண்ட் தான் பல மசாலா படங்களை வந்து மிகப்பெரிய வெற்றி படங்களாக ஆக்கியிருக்குது. ஆனால் இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இப்போ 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 தியேட்டரில் ஓடக்கூடிய படம் என்னென்னா அந்த காலத்தில் வெளியான போது மிகப்பெரிய வரவேற்பு பெறாத, இல்லாட்டா வந்து கிரிட்டிக்கலி அக்ளைம்டு படங்கள்லாம் வந்து இப்போ வந்து மக்கள் பார்க்கறதுக்கு விரும்புகிறாங்கன்றது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதற்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ aalavandhan படத்தை எடுத்துங்க. aalavandhan படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்திய உலகமெங்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. அந்த படத்துடைய என்ன நடந்துட போகுது, ரீட்ரீம் பண்ணியிருக்காங்க, பப்ளிசிட்டி பண்ணியிருக்காங்க, ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே பண்ணியிருந்தும் கூட இந்த படம் டூ கே கிட்ஸுக்கு கிட்டத்தட்ட இருபத்தொரு வருஷம் கழிச்சு தியேட்டரில் வருது. இது யூடியூப்பில் இருக்குது, ஃபேஸ்பு ஃபேஸ்புக்கில் கூட இருக்கும், சன் டிவியில் இருக்குது, இந்த மாதிரி எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மும் இருந்தும் கூட இந்த படத்தை தியேட்டரில் பார்க்குறதுக்கு புதிதான ஆடி ஆடியன்ஸ் வந்து உள்ளே வராங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று நினச்சி பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து டிக்கெட் வாங்கி ஒரு படத்தை பார்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த படத்தை வந்து பார்க்குறதா இருந்தால் இப்போது காசி தேட்டரில் நான் வந்து பார்க்கும்போது நூறுரூவா டிக்கெட்டு, சில தேட்டரில் வந்து எழுபது ரூபா, நூறுரூவா அதுக்குள்ளே டிக்கெட் வைத்து வச்சுருக்காங்க. இப்போ மூன்று படம் அந்த இந்த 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 மூணு ரூபா கொடுத்தா என்ன கலெக்ஷன் வந்துட போகுதுன்னு யோசிச்சிங்கன்னா, இந்த படம் சுமாராக இந்திய அளவில் கிட்டத்தட்ட வந்து இந்த இந்த படம் தமிழ்நாடு அளவில் ரிலீஸ் பண்ணதில் வந்து நான்கைந்து நாட்களில் ஒரு ஒரு கோடி ரூபா கிராஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. நியர்லி ஒன் குரோர் கிராஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. நியர்லி ஒன் குரோன்றது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப மிகப்பெரிய விஷயம் அது. இத்தனை தேட்டரில் போட்டு ஒரு உலக அளவில் வந்து கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் இருபத்தொரு வருஷத்துக்கு ஆன படம், தியேட்டரில் வந்து படம், தியேட்டரில் ரிலீ ரிலீஸ் ஆகி ஏற்கனவே ஃபெயிலியரான படம், அதுக்கப்புறம் வந்து ஓடிடியில் வந்திருக்கு, டிவியில் வந்திருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கிற படத்தை திருப்பி வந்து பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட உலக அளவில் ஒரு கோடி ரூபா கலெக்ஷன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம த்ரீ அதே போல் தான் பார்த்திங்கன்னா நிறைய தியேட்டர்களில் வந்து இப்போ இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்க கமலா தேட்டரில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஷோ போடுறாங்க. அந்த தேட்டரில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து வழக்கமாக வரக்கூடிய படத்தை விட அந்த படத்துக்கு வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. அது எப்படி ஜாஸ்தியாக இருக்குன்னா, அந்த படம் இத்தனைக்கும் த்ரீ படம் வந்தபொழுது பெரிய அளவுக்கு வெற்றி பெறாத படம், ஒரு தோல்வி படம். அந்த படம் பாட்டு வந்து மிக வைதீஸ் கொள்ளை ஹிட்டான அளவுக்கு இந்த படம் ஹிட் ஆகலை. ஆனால் இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்க்குறதுக்கு புதுசாக ஆடியன்ஸ் இருக்காங்க. அதே போல் வட சென்னை திரும்பி போட்டிருக்காங்க. இப்படி பல படங்கள் வந்து ரீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. அந்த ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆடியன்ஸு புதுசான ஆடியன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி கமல் பிறந்த நாளைக்கு விருமாண்டி போட்டாங்க. விருமாண்டி ஹவுஸ்ஃபுல்லாக ஒரு ஷோக்கு போட ஆரம்பித்த படம் வந்து மூன்று நான்கு ஷோக்கள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. இப்போ முத்து வந்து ரிலீஸ் ஆன போது அது வந்து ஒரு குறிப்பிட்ட தேட்டரில் இத்தனைக்கும் பல கமர்ஷியல் வெற்றி படம் தான். அந்த படமும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே நல்ல ஓப்பனிங் இருந்துச்சு. அந்த ஒரு ரெண்டு தேட்டர் மூணு தேட்டரில் போட்டதில் நல்ல ஓப்பனிங் இருந்துச்சு. இப்படி பழைய படங்கள்லாம் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த படங்கள் பல ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்கோ இல்லை அதை பற்றின ஒப்பீனியனோ இன்றைக்கி வந்து இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் நிறைய உருவாகிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக கவனிக்கப்பட விஷயம் என்னென்னா, இந்த படங்களை எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லையும் எப்போ வேணால் எங்கே வேணால் பார்த்துக்கலான்ற ஒரு வழி வழிவகை இருக்கும்பொழுது அவங்க தியேட்டருக்கு வர்றதுக்கான காரணம் முதல் விஷயம் டிக்கெட் ரேட்டு. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு படத்தை வந்து திருப்பி தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்க முடியுது. நூறு ரூபாய்க்கு ஒரு பெரிய ஏசி தியேட்டரில் மல்டிப்ளெக்ஸில் படம் பார்க்க முடியுது. இப்போ நான் காசி தியேட்டரில் அந்த படம் வந்து aalavandhan போன வாரம் பார்த்தபோது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து டிக்கெட் நூறுரூவாவுக்கு விற்றுருந்தாங்க. ஃப்ளாட்டாக நூறுரூவாய்க்கு தான் விற்றாங்க. நூற்றி பத்து டிக்கெட்டு போயிருந்ததுன்னா பார்த்துங்க. அதுவும் சனிக்கிழமை மத்தியானத்தில் ஒன்று ஒரு மணி இருபது ஒன்று இருபது ஷோக்கு வந்து அவ்வளோ நடந்துச்சு. ஸோ இப்போ டிக்கெட் ரேட்டுன்றது மிக முக்கியமான விஷயமா இருக்குது. சினிமா நிஜமாகவே லாங் ரன்னில் சஸ்டைன் ஆகணும்னா டிக்கெட் ரேட்டுக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்கணுன்றது முக்கியம். அதே நேரத்தில் அந்த ரேட் வந்து அஃபோர்டபுளாக இருக்குதா இல்லையான்றது வந்து தியேட்டருக்காரங்க வந்து சொல்லலாம், எங்களுக்கு லாஸ் ஆகுது, இபி சார்ஜ் ஆகுது, அதெல்லாம் கரெக்ட். ஆனால் இந்த பாருங்கள், இந்த இந்த கேப்பில் இந்த படங்கள் பெரிய படங்களோ இல்லை வாரத்துக்கு எட்டு படங்கள் ரிலீஸ் ஆகிற சமயங்களில் அதை மீறி இந்த மாதிரி பழைய படங்கள் மட்டும்தான் ஃபில் ஆகுதுன்ற பட்சத்தில் இருக்கும்போது இப்போ வரக்கூடிய படங்களோட தரம் ஒன்று. அடுத்தது இந்த ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் போட்டாலே கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து கிட்ட ஒரு seven sixty percent seventy percent வசூல் வருதுன்னா அது தியேட்டர் நடத்துறதுக்கு கரண்ட் சார்ஜ் கட்டுப்படி ஆகுது, ஏசி கட்டுப்படி ஆகுது, இதெல்லாம் கட்டுப்படி ஆனால் மட்டும்தான் ஐம்பது ரூபாய்க்கு போட முடியுது. ஸோ நியாயமான ரேட்டுக்கு ஒரு படத்தை நம்ம கொடுத்தோம்னா நிச்சயமாக வந்து மக்கள் தேட்டரில் பார்ப்பாங்க. எதிர்காலத்தில் சின்ன படங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட் வாங்காமல் கிட்டத்தட்ட ஒரு அதோட குறைச்சி வாங்குறது. இப்போ நிறைய தேட்டர்கள் மல்டிப்ளெக்ஸில் அதை பண்ணுறாங்க. நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு வந்து பெரிய படங்களை போட்டுட்டு சின்ன படங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டு இருக்க தேட்டர்லாம் இருக்குது. சில தேட்டர்லாம் வந்து நூற்றி முப்பது ரூபா கூட வாங்கிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ அந்த ஒரு நல்ல ட்ரெண்டு இருக்குது. சினிமா திரும்ப ரீஜெனரேட் ஆகணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்தினா மட்டுமே தான் வந்து தியேட்ரிக்கலாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். அந்த இது இப்போ எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க வந்து இப்போ நான் போன கொஞ்ச நாள் முன்னாடி வந்து லியோலாம் வந்து ஐநூறுரூவா டிக்கெட்டு ஆயிரரூவா டிக்கெட்னு விற்ற போது நம்மளும் வந்து பெரிய நடிகர் போது அஃபிஷியலாகவே நம்ம டிக்கெட்டை ஏற்றிடுவோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து மிக ஆபத்தான விஷயம். எப்படி இந்தி சினிமா வந்து நடிகர்களுக்கு வந்து அவங்களுடைய கலெக்ஷன் ஜாஸ்தி, அவங்களுக்கு பெரிய மார்க்கெட்டுக்கு நிரூபிக்கிறதுக்காக ஐநூறுரூவாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் ப்ரீமியம் டிக்கெட் விற்று ஓப்பனிங் ஷோவில் எடுத்த நாளே நூறு கோடி கலெக்ஷன் இரநூறு கோடி கலெக்ஷன் சொல்லிட்டு அவங்கள பில்டப் பண்ணி அவங்களுக்கு சாதாரண மார்க்கெட்டை மிகப்பெரிய மார்க்கெட்டை உருவாக்கி அவங்களோட சம்பளமே சில நூறு கோடிகள் ஆக வேண்டிய கட்டாயமாக்கிடுச்சு. இன்றைக்கி அந்த அதை உருவாக்கின தியேட்டர்கள் தியேட்டர்காரர்கள் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பிவிஆரும் ஐநாக்ஸும் கிட்டத்தட்ட நார்த் இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு தியேட்டர்களை வந்து மூடக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா அங்கே ஆடியன்ஸ் வரதில்லை. பெரிய படங்களுக்கு கூட மக்கள் வந்து பெரிய அளவுக்கு த்ராங்கிங் ஆகிறதில்லைன்றது தான் விஷயம். ஏதாவது எக்ஸ்ட்ரானரியாக ஒரு விஷயம் வந்தால் மட்டும்தான் தியேட்டருக்கு வராங்க. மிச்சதெல்லாம் தியேட்டருக்கு வராமல் போனதுனால அவங்க வந்து பாப்கார்ன் ஆஃபர் கொடுக்க வேண்டியிருக்கு, டிக்கெட் ஆஃபர் கொடுத்துருக்க வேண்டியது, கூப்பன் அப்படிலாம் கொடுத்து தேட்டரில் கூட்ட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அகைன் இங்கே நான் சொல்ல ஒரு விஷயம்னா, எட்நூறுரூவாவும் ஆயிரம் இரநூறுவாவும் வாங்கிட்டு இருந்த தேட்டருக்காரர்கள் நீங்கள் வந்து எழுநூறுவா கட்டினா மாதம் வா மாதத்துக்கு இருபது படம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆஃபரை வந்து நார்த் இந்தியாவில் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து அஃபோர்டபுள் இல்லைன்றதுனால தான் அதை கொடுத்துருக்காங்க. இதே சவுத் இந்தியாவில் கொடுக்கவே இல்லை அந்த அந்த ஆஃபரை. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும், மக்கள்கிட்ட படங்கள் பார்க்குறதுக்கு தியேட்டருக்கு வர்றதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து அவங்க ட்ரௌசர் உருவாமல் அழகாக அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ரேட் கொடுத்தா நிச்சயமாக இந்த மாதிரி படங்களை தியேட்டர்களில் வந்து பார்க்குறதுக்கான கலாச்சாரம் மெருகு மீண்டும் உருவாகும். மீண்டும் உருவானதுக்கப்புறம் நல்லா போகும்போது திருப்பி ட்ரௌசர் ஆக்கிறதுக்கான பழகலாம். அது வரைக்கும் வந்து தியேட்டரை காப்பாற்றணும்னா எல்லாத்தையும் காப்பாற்றணும்னா ஒரு நியாயமான ரேட்டில் வந்து படத்தை விற்கிறது நியாயம். இப்போ இருக்கிற விற்கிற நூற்றி தொண்ணூறுரூவா அதிகம்னு நான் சொல்லலை. ஆனால் இதற்கு அதிகமாக அது பெரிய படங்களுக்கு அந்த நூற்றி இருபது தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூறுரூவாவும், ஒரு மிடில் கிளாஸ் படத்துக்கெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, சில படங்களுக்கு வந்து இந்த மாதிரி நூறுரூவாக்குள்ளே டிக்கெட் விற்கிறதுலாம் ரொம்ப நியாயமான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு தேவி கருமாரி தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் வந்து பெரிய நடிகர்கள் படம் வந்துச்சுன்னா நூற்றி தொண்ணூறுரூவா விற்பாங்க. அதோட சின்ன நடிகர்கள் ஒரு மிடியல் லெவலில் இருக்காங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. சில படங்களுக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட் விற்பாங்க. ஆனால் அந்த தேட்டரில் மட்டுமே பார்க்கறதுக்கான ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அங்கே போனால் நூறுரூவாய்க்கு பார்க்கலாம், நூற்றி இருபது ரூபாய்க்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் இருக்காங்க. இதற்கு காரணம் அந்த தியேட்டர் மேலே இருக்கிற லாயல்ட்டி மட்டும் இல்லை, அந்த அஃபோர்டபுள் ரேட்டில் அவங்களுக்கு நல்ல தரமான ஒலி ஒளியோட ஒரு இருக்கை வசதியோட ஒரு படம் பார்க்கறதுக்கான வசதி இருக்கிறது காரணமாக தான் அது நடக்குது. ஸோ எல்லா தேட்டர் அதிபர்களும் விநியோகஸ்தர்களும் எல்லோரும் இதை பற்றி யோசிக்கணும். இனிமேல் தேட்டருக்குள்ளே மக்களை கொண்டு வரது தான் நம்மளோட கட்டாயமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்னென்னலாம் கொடுக்கணும். ஏன்னா ஒரு இப்போ ஒரு புடவை கடைக்கு போனீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுக்குறாங்க, ஒரு துணி கடையில் போனால் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, அப்படி எல்லாத்துலேயும் ஆஃபர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் அந்த ஆஃபர்லாம் வந்து அந்த பொருளை டபுள் மடங்கு விற்கிறதுக்கு சேல்ஸ் ஆகுது. ஆனால் சினிமாவுக்கு மட்டும்தான் ஆஃபர் கொடுக்குறது கிடையவே கிடையாது. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இருக்குது. இனிமேல் அந்த காலம் உருவாகும் தான் நினைக்கிறேன். அதனால தான் ஐம்பது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் விற்று இன்றைக்கி வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க தேட்டருக்குள்ளே. ஸோ இன்னும் கொஞ்சம் மக்களை கொண்டு வரதுக்கு நீங்கள் எதனா ஒன்று புதுசாக பண்ணணும். பாருங்கள், தியேட்டர்களை ஆதரிங்க, சின்ன படங்களை வந்து ஆதரிங்க. ஆதரிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து இது நல்ல விஷயமா படும். நன்றி, வணக்கம். Cable sankar லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.